புத்தகத்தை தலை குனிந்து பார், அது உன்னை தலை நிமிர்ந்து வாழ வைக்கும். வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்று உன் கந்தன் எனக்காக ஒரு 5 நிமிடம் மட்டும் நீ ஒதுக்கி உன் அப்பன் என் வாக்கினை கேட்பாயானால் நிச்சயமாக இந்த கந்தனிடத்திலிருந்து ஒரு நல்ல செய்தியை நீ பெற்றுக்கொள்வாய். திருச்செந்தூரிலிருந்து இந்த முருகன் உன்னை தேடி வந்திருக்கிறேன் என்றால் என்னை நீ எக்காரணம் கொண்டும் அவமதித்து விடாதே. கந்தனின் எண்ணத்தில் உண்மை இருக்கின்றது. உனக்கு நல்லது நடத்த வேண்டும் என்கின்ற எண்ணம் தெளிவாக எனக்கு இருக்கின்றது. உனக்கும் உன் அப்பன் நல்லதை நடத்துவான் என்கின்ற எண்ணம் இருக்கின்ற பட்சத்தில் நல்லபடியாக உன் அப்பன் என் வாக்கினை முழுமையாக கேள். எப்பேற்பட்ட கஷ்டத்திலிருந்தெல்லாமோ இந்த கந்தனின் மூலமாக நல்ல விடையை பெற்றிருக்கின்றாய். வாழ்க்கை எப்பொழுதுமே எல்லோருக்கும் ஒன்று போல எல்லா விஷயங்களையும் காண்பித்து கொடுப்பதில்லை என்பது உனக்கு தெரியும் அல்லவா? அதனால் அவர்களுக்கு அதை கொடுத்தாயே, எனக்கு இதை கொடுக்கவில்லையே என்று நீ ஒருபொழுதும் சொல்லாதே. எது உனக்கு கிடைக்க வேண்டுமோ அது உனக்கு நிச்சயமாக கிடைக்க வேண்டிய நேரத்தில் சரியாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். உனக்கு கிடைப்பது மட்டும்தான் உனக்கு சொந்தமானது. அடுத்தவனிடத்தில் இருப்பது எப்பொழுதும் உனக்கு சொந்தமாகாது என்பது உன் நினைவில் இருக்கட்டும். மற்றவர்கள் உன்னை பார்த்து பொறாமைப்பட்டால் உனக்கு எத்தனை வேதனைப்படுகின்றாய், அதுபோலத்தான் நீயும் மற்றவர்களை பார்த்து ஒரு நாளும் வேதனைப்படக்கூடாது. மற்றவர்களை பார்த்து ஒருபொழுதும் பொறாமைப்படக்கூடாது. அவரவர் வாழ்க்கை, அவரவர் படுகின்ற கஷ்டம், அதனால் கிடைக்கின்ற பலனை அவர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கும் பொழுது நீயும் அதைத்தானே இந்த வாழ்க்கையில் செய்து கொண்டிருக்க வேண்டும். இதையெல்லாம் சரியாகச் செய்து உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான சூழ்நிலைகளை எல்லாம் தெளிவாக பெற்றுக்கொண்டு எப்பொழுதும் மனநிறைவோடு நீ வாழ கற்றுக்கொண்டாயானால் எதிர்வரக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாம் உனக்கு கொடுப்பதை உன்னால் தெளிவாக பெற்றுக்கொள்ளத்தான் முடியும். என் குழந்தையே, கந்தன் ஒரு விஷயத்தை பல முறை உனக்கு அழுத்திச் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். எப்பேற்பட்ட நிலையானாலும் உனக்கென உன் அப்பன் நான் இருக்கிறேன், மறக்காதே என்று. ஆனால் நீ சில நேரங்களில் சட்டென்று உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் மறந்து விடுகின்றாய். உன்னை சுற்றி என்ன விஷயங்கள் நடந்தது என்று கவனிக்காமல் நீ விட்டுவிட நினைக்கின்றாய். எல்லா நேரத்திலுமே இந்த வாழ்க்கையின் உண்மைகளை உணர மறுக்கின்றாய். எப்பொழுதும் நமக்கானது நம்மை வந்து சேரும் என்பதனை தெளிவிலிருந்து விலக்கி விடுகின்றாய். இப்படி எதிர்மறையாகவே நீ சிந்திப்பதனால் இந்த கந்தன் சொன்ன வார்த்தைக்கு அர்த்தமில்லாமல் போய்விட்டதல்லவா? அப்பன் உன்னிடம் சொன்ன வார்த்தை, நான் இருக்கிறேன், நான் இருக்கும் பொழுது உனக்கு பயம் எதற்கு என்று.
இந்த கந்தனின் வேல் உன்னை காப்பாற்றும் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். நீயோ மனதை திசை மாற்றி வாழ்க்கையில் பல கஷ்டங்களை அனுபவிக்க நீயாகவே அதை தேடிச் செல்லும் பொழுது உன் அப்பன் என்னால் என்ன செய்ய முடியும்? என் குழந்தையே, இருந்தாலுமே நான் இன்னமும் உனக்கு அதிகமாக செய்ய நினைக்கின்றேன். இன்னமும் உனக்கு அதிகமாக கொடுக்க நினைக்கின்றேன். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் அதிலிருந்து உன் மகிழ்ச்சியை நான் தெளிவாக ஏற்றுக்கொள்ள துடிக்கின்றேன். நீ தெளிந்து விட்டாயானால், உனக்கான நன்மைகளை பெறுவதற்கு நீ முன் வந்து விட்டாயானால், நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் அதன் பிறகு கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுமே உன்னை உயர்ந்த இடத்திற்கு அழைத்துச் சென்றுவிடும். உன்னை நல்ல நிலையில் கொண்டு வைத்துவிடும். தெளிவானவற்றை உனக்கு காண்பித்து கொடுத்துவிடும். யாரெல்லாம் உன்னை இது போன்ற நிலையில் காண துடித்தார்களோ அது போன்ற நல்லவர்களும் உன் வாழ்க்கையில் இருக்கத்தான் செய்கின்றார்கள். அவர்கள் உன்னை பாராட்டி நிச்சயமாக உனக்கு நல்ல வழியை காண்பித்து கொடுப்பார்கள். இதை கண்டு பொறாமைப்படுகின்றவர்கள் பொறாமைப்பட்டு கொண்டே இருக்கட்டும். அதனால் உனக்கு எந்த நஷ்டமும் இல்லை என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, வாழ்க்கை கொடுப்பது என்னவென்று ஒருவருக்கு தெளிவாக புரிந்துவிட்டது என்றால் அதன் பிறகு அவர்களை சுற்றி நடப்பது எல்லாம் தனக்கு தானாகவே தெரிய வந்துவிடும். எல்லா நிலையையும் கண்டு வாழ்க்கையில் தெளிவு பெற வேண்டும் என்ற எண்ணம் முதலில் உனக்கு வேண்டும். இல்லை, நான் இப்படித்தான் என்ற எண்ணத்தோடு நீ இருந்து கொண்டிருப்பாயானால் நிச்சயமாக அதன் பிறகு இந்த வாழ்க்கை தருகின்ற நல்ல விஷயங்களை கூட உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாத மனநிலைக்கு நீ வந்து விடுவாய். நம்பிக்கை கொண்டு நல்லதை செய். என்றும் இந்த வாழ்க்கை உனக்கே உரித்தானதாக மாறும். நல்ல நேரம் வரும் பொழுது எதிர்பாராத பல நல்ல விஷயங்களும் உனக்கு நிச்சயமாக நடக்கும். எந்த துன்பத்தையும் தாண்டி உன்னால் நிச்சயமாக வாழ முடியும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, கண்ணீரோடும் கவலையோடும் நீ இருக்கின்ற ஒவ்வொரு நொடியும் உனக்கு ஏதாவது ஒரு மாற்றம் வந்துவிடாதா என்று யோசிக்கின்றாயல்லவா? ஏதாவது ஒரு திருப்பம் நமக்கு கிடைத்து விடாதா என்று எண்ணுகின்றாயல்லவா? அதுவெல்லாம் சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னால் நடத்த முடியாது என்று நினைக்கின்ற பல நல்ல விஷயங்கள் எல்லாம் இந்த கந்தனால் உனக்கு நடத்தி கொடுக்கப்படும். நான் சொல்வது எல்லாம் ஒன்றே ஒன்றுதான். எப்பேற்பட்ட விஷயங்களானாலும் முயற்சி செய்யாமல் ஒரு நாளும் தோற்று போகாதே. நீ முயற்சி செய்து தோற்றாயானால் அதுவே உனக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி என்பதனை மறந்து விடாதே. உன்னுடைய முயற்சியினால் நீ பெறுகின்ற ஒவ்வொரு வெற்றியும் உன்னை தலை நிமிர்ந்து வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
எந்த இன்பத்திலும் எந்த துன்பத்திலும் உனக்கானதை நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்ள முன்னே வந்துவிட வேண்டும். யாரும் உன்னை எந்த விதத்திலும் காயப்படுத்த முடியாதபடி இந்த கந்தன் அங்கே உனக்கான பாதுகாப்பை நிச்சயமாக நடத்தி கொடுப்பான் என்பதனையும் நீ மறந்துவிடக்கூடாது. எவர் வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் சொல்லட்டுமே, அவர்கள் உன்னை பாராட்டுகிறார்கள் என்றால் அப்பொழுதுதான் நீ உஷாராகி விட வேண்டும். ஏதோ ஒரு விஷயத்தில் நம்மை கவிழ்த்த இவர்கள் முயற்சி செய்கிறார்கள், நமக்கே தெரிகின்றது நாம் செல்கின்ற பாதை தவறானது என்று. அப்படி இருக்கும் பொழுது ஒருவரின் பாராட்டு உனக்கு நிச்சயமாக தேவைப்படாது. அதையும் மீறி உனக்கு பாராட்டுக்களை தருகிறார்கள் என்றால் அந்த நொடியிலேயே என் பிள்ளை விழித்து கொள்ள வேண்டும். இனி எல்லா நேரத்திலும் இந்த வாழ்க்கை தருவதை எல்லாம் ஏற்றுக்கொண்டு உன்னால் முடிகின்ற விஷயங்களுக்கு முயற்சிகளை கைவிடாமல் முன்னேறி சென்று கொண்டே இரு. என்றும் நான் இருந்து உனக்கு நன்மைகளை நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். யாருக்காக வெல்லாமோ என் குழந்தை தொலைத்தது எல்லாம் போதும். நீ தொலைத்தாய், அவர்கள் அதை பெற்றுக்கொண்டு அவர்கள் சுயநலத்தோடு வாழத் தொடங்கினார்கள். தொலைத்த நீயோ நடுத்தெருவில் நின்று கொண்டிருக்கின்றாய். அடுத்தவர்களுக்கு செய்வது தவறு கிடையாது. உண்மையில் அவர்களுக்கு தேவைதானா என்பதனை பார்த்தல்லவா நீ செய்திருக்க வேண்டும். உன்னை பயன்படுத்தி கொள்ள நினைத்தவர்களுக்கு நீயும் ஏற்றது போல நடந்து கொண்டதனால் இன்று உன்னை இந்த நிலைக்கு தள்ளிவிட்டிருக்கின்றார்கள். என் பிள்ளையே, இதையெல்லாம் கண்டு இனி வருத்தப்படாதே. இந்த நிலைகளை எல்லாம் கண்டு இனி உன் வாழ்க்கையில் எதற்கும் நீ வேதனைப்படாதே. என்றும் உனக்காக இந்த கந்தன் நான் இருக்கிறேன் என்பது மட்டும் உன் நினைவில் இருக்கட்டும். நான் இருந்து நடத்தி கொடுப்பதையெல்லாம் என்றும் நீ தெளிவாக பெறுவாய் என்பது உன் மனதில் நிற்கட்டும். யாரும் எதையும் சொல்லிவிட்டு போகட்டுமே, அது அவர்களினுடைய மனதல்லவா. ஆனால் உன் வாழ்க்கையில் நடப்பது எல்லாம் உன்னுடைய சிந்தனைகளுக்குட்பட்டது. நீ எதையும் தவறாக யோசிக்காதே. எதை செய்தால் எது நடக்கும் என்கின்ற புரிதல் முதலில் உனக்குள் வந்துவிட்டால் போதும். நல்ல மாற்றத்தை நிச்சயமாக நீயே புரிந்து கொள்வாய். யாருக்காக இந்த வாழ்க்கை என்பது உனக்கு புரிந்துவிடும். இவர்களுக்காகவா வாழ நினைத்தோம் என்று நிச்சயமாக நீ தெளிவில் வந்து விடுவாய். எதுவாக இருந்தாலும் அது நமக்கு மட்டுமே சொந்தமானது என்பதனை உணர்ந்து கொண்டு அதை நீ தெளிவாக பெற்றுக்கொண்டு இந்த வாழ்க்கையின் மனநிறைவை நீ எப்பொழுதும் போல ஏற்றுக்கொண்டு உனக்கான வாழ்க்கையை இந்த கந்தனின் அருளாசிகளோடு நீ வாழ்ந்து காட்டுவாய். உன்னை ஏளனமாக பார்த்தவர்கள் முன்னிலையில் இது நடந்தே தீரும். உனக்கு உத்திரவாதத்தை உன் அப்பன் நான் கொடுக்கின்றேன். நீ தடுமாற்றம் அடைகின்ற இடத்தில் உனக்கான வாழ்க்கையை நான் உன் கைகளில் தருவேன் என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டால் போதும். எப்பொழுதும் போல நீ நினைத்து விட்டதையெல்லாம் எண்ணி வருத்தப்படாமல் இனி நடக்கப் போகின்ற நன்மைகளை எண்ணி மனமகிழ்ச்சியோடு இரு. எப்பொழுதுமே இந்த திருச்செந்தூர் முருகனின் அருளாசிகள் உன்னை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கும் என்பது உன் நினைவில் இருக்கட்டும்.
என் பிள்ளையே, நீ நினைக்கலாம், கந்தன் இப்படியெல்லாம் நம்மை தேடி வந்து பேசுவதற்கு என்ன காரணம்? அப்படி தெய்வத்திற்கு என்ன தேவை இருக்கின்றது? நாம் தானே தெய்வத்தை நாடிச் செல்ல வேண்டும். தெய்வம் எதற்காக நம்மை தேடி வருகின்றது என்று என் பிள்ளை நீ யோசிக்கலாம். ஆனால் உண்மை என்னவென்றால் இந்த கந்தனின் பார்வையில் நீ இருக்கிறாய் என்பதுதான் உண்மை. உன்னுடைய வாழ்க்கையை நான் என்னுடைய பொறுப்பில் ஏற்றுக்கொண்டிருக்கின்றேன். அதனால் நான் எப்பொழுதும் உன்னை தேடி வந்து கொண்டுதான் இருப்பேன். இதை நினைத்தே நீ மகிழ்ச்சி அடையலாம். இந்த ஒன்றே உனக்குள் தைரியத்தை கொடுக்கலாம். எக்காரணம் கொண்டும் இதிலிருந்து நீ வெளியே வந்து விடாதே. கந்தன் இருக்கும் பொழுது உனக்கு எந்த பயமும் வாழ்க்கையில் தேவையில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.